ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐயனார் துணையில் நம்ம சேரன் வந்து பார்த்திங்கன்னா நிலாவுக்கு வந்து பயங்கர அட்வைஸ் கொடுக்குறாப்புல. தயவு செய்து ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணாமல் சேர்ந்து வாழ்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. ஆனால் நிலா வந்து பிடி கொடுக்காம என்னால் முடியவே முடியாது, நான் வந்து டைவர்ஸ் வாங்கி தான் தீருவேன் அப்படிங்கிறாப்புல. நான் வந்து சோழனை வந்து இதுலேருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. சரின்ட்டு ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. அங்கே போனால் இந்த மாதிரி உங்கள் கேஸ் தான் ஃபஸ்ட்டு கேஸ், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சரின்ட்டு நீதிபதியும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நிலா சோழனை கூப்பிட என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் சொல்கிறாங்க இந்த மாதிரி எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்கிறாப்புல. அப்படியே வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து கவுன்சிலிங் அனுப்பி விட்றாங்க அவங்க. அங்கே போனால் அங்கே கவுன்சிலிங்கில் வந்து நிலா வந்து மாற்றி மாற்றி கேட்குறாப்புல. கேட்டால் நிலா வந்து ஒரே பதில் தான், எனக்கு செட் ஆகலை அப்படின்னு தான். நம்ம சோழனை கேட்குறாங்க. சோழன் வந்து எனக்கு விருப்பம் தான் வாழ்கிறதுக்கு, ஆனால் நிலாவுக்காக வந்து நானும் இதை பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. ரெண்டு பேரையும் வச்சு கேட்க நிலா வந்து முடியவே முடியாது, நான் வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரியே வந்து சொல்கிறாப்புல. வேறு வழி இல்லாமல் அவங்கள வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதோட முடியுது. அடுத்த வார ப்ரொமோ காட்டுறாங்க. அதில் வந்து வாழ்ந்து தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்கிறாப்புல.